ஆபிரகாமுக்கு பிள்ளை, அவனுக்கு ஒரு ஈசாக்கு பிறந்த போது அவனுக்கு பிள்ளை. யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் எத்தனை வயசு ஆபிரகாம் சாகும்போது? எதுக்கு எங்களுக்கு இந்த பைபிள் ஸ்டடிலாம்? வேதத்தில் வயசு போட்டிருக்கு. யாக்கோபுக்கும் ஏசாவும் ஒரே நாளில் பிறந்தவங்கனால 15 வயசு டிஃப்ரென்ஸ் அவன் சாகும்போது. அப்போ யாக்கோபுக்குடைய வயசு 15 இருக்கும்போது, ஏசாவுடைய வயசு 15 இருக்கும்போது ஆபிரகாம் சாகுறான். எங்கேயாவது ஆபிரகாம் கூப்பிட்டு யாக்கோபையும் பார்த்து ஏசாவும் பார்த்து புத்தி சொன்னான்னு இருக்குதா? No. It is not my responsibility. My responsibility only for Isaac. Finish. Full stop. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. Listen, do not interfere in the life of your children's children. Do not interfere in their life when they are married. சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொடு, வேதம் சொல்றது கொடு. இது நிமித்தம் மனுஷன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு மனைவியுடன் இசைந்து அவர்கள் ஒரே மாம்சமே வாழட்டும்.
இருவரும் ஒரே மாம்சம்.
இது வேதம் காட்டுகிற முறை. மறந்து விட்டால் குழப்பமே.